முருகசரணம். அனைவருக்கும் வணக்கம். வள்ளிமலை சுவாமிகள் வாழ்க்கையில் நடந்த அற்புதங்களை பார்க்குறோம். அப்படி ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை தான் உங்களோட தகவலை பரிமாறிக்கலாம் அப்படின்ற இந்த காணொளி. சாமிகளுக்கு வந்து குன்மம்ங்கிற ஒரு நோய் இருந்துச்சு. அது அந்த நோயால் சாமிகள் மிகவும் கஷ்டப்பட்டாங்க. தவறான முடிவுகளுக்கெல்லாம் ஆரம்ப காலங்களில் போயிடலாம் அப்படின்ற ஒரு நினைவுகளோடு இருந்திருக்காங்க. அப்போ தான் ஒரு மிகப்பெரிய வாழ்க்கையில் அவருக்கு ஒரு திருப்பு முனையாக அமைஞ்சிச்சு. சாமிகள் வந்து பழனிக்கு வராங்க. ஒரு நண்பர் மூலியமாக பழனியில் ஒரு அற்புதம் நடக்குது, அங்கே போங்க, உங்களோட நோய் குணமாயிடும் அப்படின்னு. இன்று வரையும் அந்த அற்புதம் நடக்குது. இதை பார்க்குறவங்களுக்கு அப்படி ஏதாவது ஒரு தீராத நோய் இருந்ததுன்னா பழனி மலையில் முதல் கால பூஜையில் ராக்கால சந்தனம் கௌதிக தீர்த்தம்னு ஒரு பிரசாதம் கொடுப்பாங்க. அந்த பிரசாதத்தை பற்றி முழு விளக்கத்தை நான் அப்புறம் வேறு காணொலியில் சொல்கிறேன். அந்த தீர்த்தத்தை வாங்கி சாப்பிட்டு தான் சாமிகளோட கொடிய நோயாக இருந்த அந்த நோயை குணப்படுத்தி மகாமந்திரம் வேல்மாறல்ங்கிற மகாமந்திரம் அற்புதத்தை நமக்கெல்லாம் சாமிகள் அருள் இருக்காங்க. அந்த தீர்த்தம் மிக சக்தி வாய்ந்தது. அதுதான் அவரோட சாமிகளோட நோயை குணப்படுத்தினது. நன்றி. மேலும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். முருகாசரணம். நன்றி.